அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் நிஜந்தன் Pandian's Homoeo கேர்லேருந்து. How to approach homeopathic physician, அதாவது ஒரு ஹோமியோபதி மருத்துவரை எப்படி நீங்கள் அணுகணும், எப்படி உங்களுடைய அறிகுறிகளை நீங்கள் சொல்லணும் அப்படிங்கிறத தான் வீடியோ குறிப்பில் நம்ம பார்க்கலாம். இப்போ இருக்க காலகட்டத்தில் நிறைய மருத்துவர்கள் நிறைய விஷயங்களை வந்து பின்பற்றுறாங்க. ஆனால் கிளாசிக்கல் மெத்தட்னு ஒன்று இருக்குது. அதுதான் ஹனிமன், the father of ஹோமியோபதின்னு சொல்லப்படுற டாக்டர் சாமுவேல் ஹனிமன் சொல்லி கொடுத்த ஒரு மெத்தட். அதை ஃபாலோ பண்ணுற மருத்துவர்களை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களை வந்து கேஸ் ஸ்டடி பண்ணுவாங்க, உங்களை பற்றி தெரிஞ்சுக்குவாங்க. ஏன்னா ஹோமியோபதி பொறுத்த வரைக்கும் நோய்க்கு மருந்து கிடையாது, மனிதர்களுக்கு தான் மருந்து. இப்போ உங்களுக்கு வந்து ஒரு தலைவலி வருதுன்னு வச்சுக்கோங்க. இந்த தலைவலி வருதுன்னு போயிட்டு டாக்டர்கிட்ட நீங்கள் பார்க்குறீங்க. எனக்கு தலை வலிக்குது டாக்டர் அப்படின்னு சொல்கிறத காட்டிலும் எனக்கு தலை இந்த இடத்துல வலிக்குது, இந்த மாதிரி வலி வலிக்குது, அதாவது குத்துற மாதிரி வலியா குடையிற மாதிரி வலியா அப்படிங்கிற உணர்வு. அதுக்கப்புறம் எந்த நேரத்தில் அதிகமாக இருக்குது, எந்த நேரத்தில் குறைவாக இருக்குது, இந்த மாதிரி எனக்கு படுத்தா குறையுது, எந்திரிச்சு உட்காந்தா கூடுது, இந்த மாதிரி அதோட டிஃபரன்ஷியேஷன். இப்படி நீங்கள் சொல்லும் போது மருத்துவருக்குரிய தேவையற்ற கேள்விகளை அடுத்தடுத்து கேட்கறதும் குறையும், நேரமும் வந்து ரொம்ப மிச்சமாகும், உங்களுக்கும் நேரமும் நிறைய மிச்சமாகும். சீக்கிரமே உங்களுடைய நோய்க்குறிகள் எல்லாமே குறையிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ தெரியாதவங்களுக்கு இந்த குறிப்பை நீங்கள் பகிருங்க. நெக்ஸ்ட் குறிப்பில் வேறு ஏதாவது விஷயங்கள், வேறு ஏதாவது தொந்தரவுகளை பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி.